Friends, welcome to Nila's kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. பத்தே நிமிஷத்தில் ஆயிடுங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேங்க. நல்லா காயிட்டுங்க. நல்லா காயினும் ஆயில். எந்த அளவுக்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் க கடுகு கால் டேபிள் ஸ்பூன், ரொம்ப நிறையா போட வேண்டியதில்லை. சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன். நல்லா பொரியட்டுங்க. நான் இன்னைக்கு குக்கரில் தான் செய்கிறேங்க. இப்போது தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அஞ்சு வரமிளகாய், கருவேப்பிலை, மூணு தக்காளி, இரநூறு கிராம் கத்திரிக்காயை நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா நம்ம கடைக்கு போகிறோம், அதுக்காக. இப்போது ஆயில் காஞ்சதும் வரமிளகாயை நான் போட்டுடுறேன். இந்த மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் செய்யணுங்க, அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகாயை போட்டு நல்லா வதக்கணும். அது கலர் சேஞ்ச் ஆகணுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நான் பெருங்காயத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டு செய்யல ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கறிவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் போட்டுறேங்க. இது கூடவே நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கணுங்க நமக்கு ஆனியனு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அப்பதான் நம்ம கரெக்டான டேஸ்ட்ல பக்குவத்துல கரெக்டா இருக்குங்க. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் நம்ம செய்யறது. இது நல்லா வதங்கட்டும் ஆனியனு. பாருங்க, ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க மூணு தக்காளியை போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா நம்ம குழஞ்சி வரணுங்க. மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், நான் அஞ்சலி பெட்டி ஸ்பூன்ல கால் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமும் வதங்கிரும். நம்ம குழம்பு அந்த பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினோடனே நான் எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை போட்டுக்கிறேன். நான் இரநூறு கிராம் கத்திரிக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். நல்லா காரில் ஏறிடும். ப்ளூ கத்திரிக்காய் இல்லைங்க, இது ஒரு மாதிரி ஒயிட்டும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குல்லங்க, அந்த கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபுல் ப்ளூவா இருக்கிறது கொஞ்சம் கசப்பு தண்ணி கொடுக்குங்க சின்ன கத்திரிக்காயில. இது நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க.
இதுக்கு புளி எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம், அதுவே போதுங்க. பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நான் சின்ன டம்ளர், என் குழந்தை யூஸ் பண்ற டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. அவ்வளோதான். இது க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சாவே நல்லா குழஞ்சிருங்க. நான் ஒரு மூணு விசிலாக வச்சு எடுத்துக்க போறேன். பாருங்க, ஒரு மூணு விசில் வரட்டுங்க, காமிக்கிறேன்.